சம்தன் <laughs> நெத்தி நம்ம குடி அது நீர் நெத்தி அது நீர் குடியதுஸ் கணே ட்ரி ட்ரிங்ஸ் அந்த நீர் அல்ல அதுக்க குடிய ಲೇ ಹೆದ್ದಿ ರಾಣಿ ನಿನ್ ತೆಲಿನ ಹೋಗಿ ತಿಪ್ಪಿ ಗುಂಡಾಗಿರ ಏಡು ಅದು ಕುಡಿಯೋದು ಕಣೆ ಕುಡಿಯೋದು ಸರಾಯಿ ಸರಾಯಿ ಕಣೆ ಲೇ ಇದು ಕುಡಿಯೋದ ಮತ್ ನಮ್ಮ ಹೀಗೆ ಕುಡಿಯಕತ್ತಾಳ ಅದ್ನೇ ಹೇಳ್ತಾ ಇರೋದಲ್ಲೇ ರಾಣಿ ನಿಲ್ಲಿಸು ನಿಮ್ಮ ಹೂವ ಕುಡಿಯೋದನ್ನ நீரு தருசு கடை உம் குடிலே ரானி குடி அய்யோ ரீ கொடுத்து இஸ்க்கோரீ பாட்டன்னா அல்ல நன் கிரம நான் நம்ம அப்பகு நம் ம தப்பிபிட்டு மாட இல்லை கலச அந்த கேளில இல்லை தந்துவிட்டோம் நம்மத்தி இதனை குடது விட்டு நோடு ஹெங்க் மங்கே தான் ஆடக்கத்தா நம்மத்தி அய்யோ பைஸ் சாக்கோமாரியா ஹிங்கே பேட்டி நம்ம மது ஹெங்க் மாலை இஸ்க்கொழிக்கன இக்கி நோட கொடாபல்லு பாயாகி இட்விட்டா இடட்டண ஆ நான் எங்க கேத்தினி தக்க நிமித்தவங்க தக்கிங் தோம் அந்த டான்ஸு பரத்நாட்டம் இப்போ தாய்மொழி சேரி மாறி அய்யோ நண்ட மாரையா நின சர்வாங்க நமஸ்கார மொதலை பாட்ல்கொள்ளி அந்தோ மாரையா லே ரானி அது நான் இஸ்க்கோ ரானி இந்த முக முக்கி இஸ்க்கோ நீல் இஸ்க்கோட்டு மலகனே யோகா கொடுத்து பாட்ல ஏன் நீ la kudigila kudichyandra ashta kodthe nodu be nim mouna kodu be kodu be bottle kodu be va aa bottle la na kodakilla yen ruchi agide kanale ey amrutha amrutha ahaha ayyo saakidu be saakidu aa சரிலே ரானே சரி விடுலே ரானி நோடு வேவா பாட்டல் கொடுவேவா நீ பாடல் கொடுவல்லி நான் கண்ட பையவல்ல நோடல்லே ஹூ எஸ் தானே தானே நான் கொடுபேவாட்னே சரிலே ரணி சரி கர்க்கோவாக ஐ அய்ய்வ நம்ம மாவன கட்டி பே தாய் நீ கை சரி முடித்தேவ குடிலே குடிலே ரே ரானி சரிலே யப்பா யப்பா நான் சொண்ட ஓய்ரீ நம்ம வந்து ஏற்று யப்பா எப்பா நில வந்து ஏட்டு கொடுக்கலப்பா நான் சொண்ட்கீஷ் மகள மகிட்டுனவா நீ நான் கேனி உம் உட்கண்டு அய்யோ ரீ அத்தீரீப்பா ரோணிசுல்ல நான் மாத்திரி

ప్రాణితరాడు మనిషాడు నిమ్మవ్వా నడి ఏ మేలే బిద్బాళి ீகிர ஆகரு மல்டக்கத்தர நோடுப்பா கரு கிவி கேள் நோடு மாரி மல் ಆ இவரு எழங்க காடல இரு.